நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் எட்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் போலீசாரால் தேடப்பட்டு வரும் பெண். ஒன்டாரியோ மாகாணத்தில் ரேபிஸ் நோயால் ஒருவர் பாதிப்பு. ரணிலுடன் கை கோர்த்தார் தலத அத்துக்கோரள. பிரச்சார கூட்டத்தில் துப்பாக்கி ரவையுடன் இளைஞர் கைது. பாலியல் குற்றச்சாட்டில் பதவி நீக்கம் செய்யப்பட்டார் பிரேசில் அமைச்சர். உலக அளவில் எக்ஸ் தளம் முடங்கியதால் பயனர்கள் குழப்பம். இந்தியாவில் முதல் குரங்கம்மை நோயாளி கண்டுபிடிப்பு. ரன்வீர் சிங் தீபிகா படுகோனே தம்பதிக்கு பெண் குழந்தை பிறந்தது. இனி ஈசி டுவெண்ட்டி ஒன் நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவில் நாடு தழுவிய அடிப்படையிலான பிடி வாரண்ட் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு ஸ்டேசி டென்வாய் என்ற முப்பத்தி ஆறு வயதான பெண்ணை போலீசார் தேடி வருவதாகவும் குறித்த பெண் தொடர்பான புகைப்படம் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்றுடன் தொடர்புடைய பெண் ஒருவரே இவ்வாறு தேடப்பட்டு வருகின்றார். இந்த மாத ஆரம்பத்தில் டொரண்டோவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை மேற்கொண்டதாக இந்த பெண் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. முப்பத்தி ஏழு வயது ட்ரிஸ்டோன் மேக்னலி என்ற நபர் இந்த சம்பவத்தில் உயிரிழந்திருந்தார். கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக நபர் ஒருவருக்கு பயங்கரமான நோயான ரேபிஸ் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். வௌவால் ஒன்றிடமிருந்து அவருக்கு இந்த நோய் பரவியிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. எவரேனும் ரேபிஸ் வைரஸை தன் உடலில் சுமக்கக்கூடிய எந்த விலங்கையாவது தொட்டிருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகுமாறு சுகாதார அலுவலர்கள் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளார்கள். மூளையையும் தண்டுவடத்தையும் இந்த ரேபிஸ் வைரஸ் பாதிக்கும் என்றாலும் உரிய நேரத்தில் முறையான சிகிச்சை அளித்தால் இந்த ரேபிஸ் வைரஸ் தொற்றை கிட்டத்தட்ட நூறு சதவீதம் குணமாக்கிவிட முடியும் என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். அண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்த தலதா அத்துக்கோரள எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளார். தற்போது வெளிமடை நகரில் நடைபெற்று வரும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பொதுக்கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மட்டக்களப்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கலந்து கொண்ட தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ரவையுடன் சென்ற இளைஞர் ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளார். சந்திவெளி போலீஸ் பிரிவில் உள்ள கிரான் கோரகளிமேடு பிரதேசத்தில் இன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு வந்தவர்களை ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவினர் சோதனையிட்டு அனுப்பி கொண்டிருந்த போது குறித்த இளைஞனின் உடைமையில் இருந்து டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ரவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். வாகரை இவர் வாகரை வம்மி வெட்டுவான் வீதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய கடற்தொழிலில் ஈடுபடும் நபர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து போலீசார் விசாரணையை செய்து வருகின்றனர். பிரேசில் ஜனாதிபதி லூயிஸ் இனோசியா லுலா டா சில்வா மனித உரிமைகள் அமைச்சர் சில்வியோ அலைமீடா மற்றும் மற்றொரு அமைச்சரை பாலியல் குற்றச்சாட்டினால் வெள்ளிக்கிழமை பதவி நீக்கம் செய்துள்ளார். பாலியல் குற்றச்சாட்டுகளின் தன்மையை கருத்தில் கொண்டு அமைச்சரை பதவியில் வைத்திருப்பது நிலையானது அல்ல என்று ஜனாதிபதி கருதுகிறார் என்று லூலாவின் அலுவலகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணை மிக ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக வலைதளங்களில் முன்னணியில் இருக்கும் எக்ஸ் தளம் உலகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் சற்று நேரத்திற்கு முடங்கியதால் குழப்பம் ஏற்பட்டது. இதனை டவுன் டிடெக்டர் என்ற இணையதளம் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. திடீரென எக்ஸ் தளம் வேலை செய்யாமல் முடங்கி போன என்ன காரணம் என்பது இன்னும் தெளிவாகவில்லை. இது குறித்து எக்ஸ் நிறுவனம் சார்பில் எந்த விளக்கமும் அளிக்கப்படவில்லை. அமெரிக்க நேரப்படி காலை பதினோரு மணி ஒரு நிமிடத்திற்கு இந்த முடக்கமானது ஏற்பட்டது. குரங்கம்மை எனும் நோய் ஆப்பிரிக்க நாடுகளில் மிக வேகமாக பரவி வருவதை அடுத்து அனைத்து நாடுகளும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து வருகின்றன. இந்தியாவில் மத்திய அரசு அனைத்து மாநிலங்களையும் உஷார்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தமிழகம் உட்பட அனைத்து மாநிலத்திலும் உள்ள விமான பயணிகளிடம் மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ள சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் குரங்கம்மை பாதிப்பு உள்ள நோயாளி ஒருவர் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அவர் குரங்கம்மை நோய் அறிகுறிகளுடன் தனிமைப்படுத்தப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் மத்திய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. பாலிவுட் நட்சத்திர தம்பதிகளான ரன்வீர் சிங் மற்றும் தீபிகா படுகோன் தம்பதிகளுக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேற்று மாலை ஐந்து மணி அளவில் மும்பையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் பிரசவ வலி வந்ததால் தீபிகா அனுமதிக்கப்பட்ட நிலையில் இன்று அவருக்கு பெண் குழந்தை பிறந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனை அடுத்து பாலிவுட் திரை உலக பிரபலங்கள் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என்னுள் நெஞ்சு சொல்கின்றது. பூவோடு பேசாத காற்றென்ன காற்று ஒரு பூஞ்சோலை கேட்கின்றது. மண்ணில் ஏன் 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 நீயும் வந்தாய் இந்த பெண்மை பூ பூக்கவே. நான் பிறக்கும் முன்னே அட நீ பிறந்ததே, நான் பிறக்கும் போது அட உந்தன் கையில் என்னை எந்த தானோ.
ஹாய் எவ்ரிஒன், நான் உங்கள் பின்னணி பாடகி ஜனனி பரத்வாஜ் பேசுகிறேன். ஊடக போராளி வழங்கும் ஈஸி என்டர்டெய்னிங் நைட்டில் I will be performing with Rahul Nambiar and all the other Canadian artists. It is on September twenty-eighth at Tamil Isai Kalamandram. It is in Scarborough. Don't miss it. It will be super fun. Thank you.
Seven notes இசையில் தென்னிந்திய பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார் அவர்களது அசத்தலான பாடல்களுடன் தமிழிசை கலாமன்றம் பதினொன்று இருபது டாப்ஸ்கோட் ரோட் ஸ்காப்ரோவில்.
ஈஸி என்டர்டெய்னிங் நைட். தொடர்புகளுக்கு நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று நான்கு ஐந்து ஐந்து ஆறு இரண்டு.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas Jewel House, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.